Welcome friends, நம்ம சேலம் ரியல் வீடு சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா 750 சதுரடியில் சூப்பரான ஒரு வீடு. பைபாஸ்லேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நம்ம தாதகாப்பட்டியிலேயே நல்லா ஒரு சூப்பரான வீடு. 750 சதுரடி வடக்கு திசையில் அமைஞ்சிருக்கு. வெளியே ஒரு டாய்லெட் ரூம் வந்துடும். போர் வசதி, நல்ல தண்ணி வசதி. மாநகராட்சி லிமிட்டட்லேயே பார்த்தீங்கன்னா பில்டிங் அப்ரூவலோட சூப்பரான ஒரு வீடு விலைக்கு வந்திருக்கு. 750 சதுரடியில் மாநகராட்சியிலேயே பார்த்தீங்கன்னா நீட்டான பகுதியில் வடக்கு திசை இது. நல்லா ஒரு கம்ப்ளீட் வுட் ஒர்க்கு, நல்லா எல்லாமே பார்த்தீங்கன்னா பால் சீலிங் ஒர்க்குலேருந்து எல்லாமே பண்ணி தந்துட்டுருக்காங்க. வடக்கு திசையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்லா கம்ப்ளீட் வுட் ஒர்க்கு, எல்லாம் PVC complete wood work, modular kitchen. Window பார்த்தீங்கன்னா ஹாலுக்கும் விண்டோ வந்துடும், பெட்ரூமுக்கும் விண்டோ வந்துடும். எல்லா வசதியும் ஜன்னல் வசதியோடு சூப்பராக பண்ணி தந்துட்டுருக்குறாங்க. மெயினாக நம்ம சேலம் ரியல் வீடு சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், மாடலர் கிச்சனு. மாடலர் கிச்சன்லேயும் கம்ப்ளீட் வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு வீடு, ஃபுல்லாக கம்ப்ளீட் வுட் ஒர்க்கு. அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச் டாய்லெட்டு, நல்லா சூப்பராக இருக்கும் வீடே பார்த்தீங்கன்னா. இன்ஜினியரிங் ஒர்க்கிங்கு. அப்படியே கிச்சன்லேருந்து சைடில் வந்தோம்னா பெரிய மாஸ்டர் பெட்ரூம், 11க்கு 16 பெரிய பெட்ரூம் இது. பெரிய பெட்ரூம், அட்டாச் டாய்லெட்டு, அதிலே கம்ப்ளீட் வுட் ஒர்க்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிட்டிக்குள்ளேயே எத்தனை கஸ்டமர் கேட்டிருந்தாங்க வடக்கு திசையில் 750 சதுரடி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது கம்மி விலை தான் சொல்லியிருக்காங்க. நம்ம நேரடி வியாபாரம் மட்டும்தான், டேரெக்டாக பார்ட்டிகிட்டே உட்கார வச்சு பிஸ்னஸை பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. சிட்டிக்குள்ளேயே வந்திருக்கு 750 சதுரடி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க.